கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டிலே ஒரு பணக்கார பெண்மணி தன்னுடைய போதகரிடத்திலே வந்து, ஐயா, நான் ஒரு குறிப்பிட்ட பாவத்தை செய்து கொண்டே இருக்கிறேன். அது பாவம் என்று எனக்கு தெரிகிறது. ஆனால் அதை விட்டுவிட முடியவில்லையே. எப்படியாவது நான் அந்த பாவத்தை விட்டு வெளியே வரும்படி எனக்காக ஜெபியுங்கள் என்று சொன்னாள். உடனே அவர், அப்படியானால் இது ஏதோ ஒரு பெரிய விபச்சார பாவமோ குடிகார பாவமோ செய்து கொண்டிருக்கின்றாள், தகாத உறவுகளை வைத்திருக்கிறாள், அது சம்பந்தமாக இருக்குமோ என்று, என்ன பாவமம்மா என்று கேட்டாள். என்ன பாவமம்மா என்று கேட்டார். அப்பொழுது அவள் சொன்னாள், ஒவ்வொரு நாளும் நான் திருச்சபைக்கு வரும்போதெல்லாம் அங்கே இருப்பதிலேயே நான் தான் அழகானவளாக இருக்கிறேன். நான் தான் அதிக அளவு நகை நட்டுக்கள் அணிந்திருக்கிறேன். எனக்கு இணையாக யாரும் இல்லை. எல்லாரும் என்னையே நோக்கி பார்க்கிறார்கள் என்று பெருமைப்பட்டுக் கொள்வேன். இது பெருமைப்படுவது தவறு என்று எனக்கு தெரிகிறது. ஆனாலும் என் கண்கள் எல்லாரையும் நோக்கி பார்த்து அவர்களுக்கு முன்பாக பெருமை கொள்ளும்படிக்கு என் இருதயத்தை எழுப்புகிறது. இதை எப்படி விட்டுவிட என்று கேட்டாள். அப்பொழுது அவர் சொன்னார், அதோ சிலுவையிலே தொங்குகிற ஒருவர் இருக்கிறாரே, நீ திருச்சபைக்குள்ளே வந்ததிலிருந்து அவரையே நோக்கி பார், வேறு எந்த பக்கம் பார்க்காதே. யார் உன்னிடத்திலே பேசினாலும் யார் உன்னை பார்த்து சிரித்தாலும் ஒரு வினாடி அவர்களை விட்டு உன் கண்களை சிலுவையில் அறையப்பட்ட அவரை நோக்கியே பார். அவர் இந்த பூமியிலே இருக்கும்போது அழகாக இருந்தாரா? அழகாக இருந்ததாக ஜனங்கள் சொன்னார்களா? அவரை சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் அவரையே நோக்கி பார்த்து பாராட்டினார்களா? அவருடைய கண்கள் யாரை நோக்கி பார்த்தது? அவர் யாரை திருப்திப்படுத்தினார்? இப்படி நீ அவரை பற்றியே யோசித்துக் கொண்டே இரு. அப்பொழுது உன்னுடைய அழகை குறித்தும் உன்னுடைய செல்வ செழிப்பை குறித்தும் உனக்கு பெருமை தோன்றாது. கண்களை வேறு இடங்களிலே பறக்கவிட்டு அவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் போதுதானே பெருமை எழுகிறது. கர்த்தரை நோக்கி பார்த்தால் அவருடைய சிலுவை பாடுகளையும் அவர் நமக்காக செய்து முடித்தவைகளையும் தியானித்தால் எல்லாம் அமைதியாக அடங்கிவிடும் என்று சொன்னார். அப்படியே அவள் முயற்சித்தாள். தேவாலயத்துக்கு வந்ததும் மற்ற மக்களையும் அவருடைய அந்தஸ்தையும் அவர்கள் வருவதையும் போவதையும் பார்ப்பதை விட்டுவிட்டு வந்த நேரம் முதல் தேவகுமாரனையும் அவருடைய சிலுவை பாடுகளையும் அவர் நமக்காக செய்து முடித்ததையும் அவர் பூமியில என்னவெல்லாம் செய்தார் என்பதை குறித்தும் அவள் சிந்திக்கலானால் அவளுடைய இருதயத்தின் எண்ணம் அவருக்கு முன்பாக தன்னை தாழ்மைப்படுத்தினது. எபிரேயர் மூணாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். ஏசாயா ஐம்பத்தி மூணு ரெண்டு, அவருக்கு அழகும் இல்லை சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது.
அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவிக்கிறவருமாய் இருந்தார். நாம் சர்வத்துக்கும் மேலானவர், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடையவர். தான் விரும்பினால் மிக அழகான ஒரு தோற்றத்தோடு இந்த பூமியிலே உதிக்க முடியும். ஆனால் அடிமையின் ரூபம் எடுத்து தம்மை தாமே தாழ்த்தி மனுஷ சாயலாய் தம்மை வெறுமையாக்கின அவரையே நாம் நோக்கி பார்த்தால் வேறெதையும் நோக்கி பார்க்காமல் நம்முடைய இருதயத்தை நாம் செம்மையாக்கிக் கொள்வோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.